வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி வந்து ரெண்டு Roll எடுத்திருக்கேன். நம்ம இந்த ரெண்டு ரோலில் ஒயர் கூட வந்து எந்த மாதிரி ஒயர் கூட பின்னலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு Roll வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். ரெண்டு ரோலுமே இது வந்து கட் பண்ண போகிறோம். எது வந்து எந்த அளவு கட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இதில் வந்து பன்னிரெண்டு ஒயர், இதில் பன்னிரெண்டு ஒயர், ரெண்டுலேயும் பன்னிரெண்டு பன்னிரெண்டு ஒயர், மொத்தம் இருபத்தி நாலு ஒயர் வந்து ஆறு ஃபிட்டில் வந்து நான் கட் பண்ணியிருக்கேன். ரெண்டுமே வந்து ஒரே மெஷர்மெண்ட்டு தான். ஆறரை ஃபிட்டில் வந்து கட் பண்ணியிருக்கேன். இருபத்தி நாலு ஒயர், பன்னிரெண்டு பன்னிரெண்டு இது மாதிரி கட் பண்ணியிருக்கேன். இனிமேல் நம்ம எப்படி பின்னுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து எல்லோ கலரில் ரன்னிங் ஒயர் எடுத்துக்கலாம். அதே மாதிரி எல்லோ கலர் ஒயர் வந்து ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட் லைனுக்கு வந்து நம்ம எல்லோ கலர் வச்சு பின்ன போகிறோம். எல்லோ கலர் ரன்னிங் ஒயர் வச்சு இந்த மாதிரி இப்படி ஃபஸ்ட்டு வந்து எல்லோ கலரில் இந்த மாதிரி ஒயரை வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த ஒயரை வந்து நீங்கள் ஈக்குவலாக மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இதுலேருந்து நம்ம ரன்னிங் ஒயரை அளந்துக்கலாம். அளந்துட்டு ஒரு ஃபோர் இன்ச்சு அந்த மாதிரி நீங்கள் வந்து கம்மி பண்ணி கட் பண்ணிக்கோங்க. ஸ்கேலில் வந்து நமக்கு ஃபோர் இன்ச்சு கம்மி பண்ணால் போதும். இந்த அளவுக்கு ஃபோர் இன்ச்சு கம்மி பண்ணி மடிச்சுக்கலாம். கட் பண்ண ஒயரை லெஃப்டில் எடுத்துக்கோங்க. இது வந்து நமக்கு வந்து ரன்னிங் ஒயரு. ரன்னிங் ஒயரில் வந்து இந்த ஒயர் வந்து, அதாவது கட் பண்ண அந்த சின்ன ஒயர் இருக்கு இல்லையா, சின்ன பிட்டு வந்து இது வந்து கீழே வரணும். தொடர்ந்து பின்னுற ஒயர் வந்து நமக்கு மேலே வரணும். அது மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ இதை மாதிரி இப்படி பண்ணிவிட்டு இதில் மேல் ஒயரை விட்டு கீழ் ஒயர் எடுத்து இது மாதிரி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் மேல் ஒயரை விட்டுட்டு கீழ் ஒயரை எடுத்து இந்த ஒயரை விட்டு இந்த ஒயருக்கு மேலோடி லூப் வழியாக விட்டுருங்க. விட்டுட்டு நம்ம வந்து இதை இப்படி இழுத்துக்கலாம். அவ்வளோதான், இழுத்துட்டோம். இப்போ வந்து இந்த ரெண்டு ஒயரும் ஈக்குவலாக இருக்கா அப்படின்னு நம்ம செக் பண்ணிக்கணும். கொஞ்சம் டிஃப்ரெண்ட், கொஞ்சமே டிஃப்ரெண்ட் இருக்குது இது வந்து. அப்போ நம்ம என்ன பண்ணோன்னா, இந்த எது ஒயர் அதிகமாக இருக்கோ அந்த ஒயரை இப்படி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு அந்த ஒயர் உங்களுக்கு தெரியணும், டிஃப்ரெண்ட் எது இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும். இதுதான் நமக்கு வந்து டிஃப்ரெண்ட்டான ஒயர். ஸோ இந்த ஒயரை எடுத்துகிட்டு இந்த ஒயரை கொண்டுட்டு வந்துட்டு இந்த ஒயரை எதுன்னு நீங்கள் கண்டுபிடிச்சிங்கன்னா தெரியும். இது வந்து நமக்கு கீழே வர்ற ஒயரு. ஸோ நம்ம இதை கொஞ்சம் மேலே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இப்படி பண்ணிட்டோன்னா அவ்வளோதான், நமக்கு வந்து not ready ஆகிடுச்சு. இப்போ நமக்கு ஈக்குவலாக இருக்குது, அவ்வளோதான். அதே மாதிரி இந்த பக்கம் லெஃப்ட் பக்கம் வந்து இந்த ஒயர் வந்து விட்டுருக்கோம் இல்லையா, அது வந்து ஃபோர் இன்ச்சு இருக்கான்னு பார்த்துக்கணும். ஃபோர் இன்ச்சுக்கு கம்மியாக டிஃப்ரெண்ட் இருந்ததுன்னா அந்த அளவுக்கே நீங்கள் இது பண்ணிக்கோங்க. இது வந்து அஞ்சு இன்ச்சு இருக்குது. ஸோ நம்ம வந்து இதை இன்னும் அதிகப்படுத்தணும். இந்த லெஃப்ட் பக்கம் விட்டுருக்கோம் இல்லையா, அந்த ஒயரை வந்து நம்ம இன்னும் வந்து கொஞ்சம் அதிகப்படுத்திக்கிட்டோன்னா நம்மளுக்கு ஃபோர் இன்ச்சஸ் கரெக்டாக இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். நெக்ஸ்ட் வந்து அடுத்தது இன்னொரு ஒயரை வந்து நீங்கள் இது மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டோம். ஈக்குவல் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இதை வந்து அப்படியே இப்படி மடித்து விடுங்க. மடித்து விட்டுட்டு இப்படி பண்ணிடலாம். பண்ணிங்கன்னா இப்படி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த ரெண்டு ஒயரில் கீழே உள்ள ஒயர் எடுத்து லூப் வழியாக விட்டுருங்க. விட்டுட்டிங்கன்னா not ready ஆகிடுச்சு. இப்போ இது வந்து நம்ம ரெண்டு வந்து போட்டிருக்கோம், அவ்வளோதான். இதுவும் அதே மாதிரி நம்ம ஈக்குவலாக இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். ஒவ்வொரு முறையும் நம்ம வந்து ஈக்குவலாக இருக்கான்னு செக் பண்ணிகிட்டே இருக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா இதில் வந்து நம்ம ரெண்டு வந்து எல்லோ கலர் போட்டிருக்கோம். கலர் வந்து ஆட் பண்ண போகிறோம். பிங்க் கலர் சேர்த்து பின்ன போகிறோம். பிங்க் கலர் பார்த்திங்கன்னா நாலு ஒயர் வந்து நம்ம வந்து இதில் வந்து பின்னணும். ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு, அதுக்கு ரெண்டு எல்லோ போட்டிருக்கோம். நம்ம வந்து கட் பண்ண ஒயர் வந்து உங்களுக்கு நாலு ஒயர் வந்து பின்னணும். இப்போ இந்த ஒயரை வந்து அதேமாதிரி ஈக்குவலாக எடுத்துக்கலாம். ஈக்குவலாக எடுத்துகிட்டு இதை ரன்னிங் ஒயர் இது மாதிரி மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இதை இந்த மாதிரி லூப் வழியாக விட்டுக்கோங்க. விட்டுட்டு இதை எடுத்துட்டு மேல் ஒயர் விட்டு கீழ் ஒயரை இப்படி இது வழியாக எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நமக்கு இதுக்கும் not ready ஆகிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம நாலு வந்து போடணும். ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து ரெண்டு போட்ட மாதிரி இதுக்கு வந்து நாலு பிங்க்கு நீங்கள் வந்து போடணும். இப்போ வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு போட்டோம், செகண்ட் வந்து நாலு பிங்க்கு போட்டிருக்கோம். நாலு பிங்க்கு நாலு எல்லோ அந்த மாதிரி போடணும். இப்போ நம்ம வந்து நாலு எல்லோ வந்து போட போகிறோம். இதில் இப்படி இப்படி பண்ணிக்கோங்க. எல்லோ வந்து நம்ம போட்டு பின்ன போகிறோம். இன்னும் மூணையும் போட்டுட்டு காமிக்கிறேன். இப்போ வந்து நாலு எல்லோ பின்னிட்டேன். நெக்ஸ்ட்டு நாலு பிங்க்கு, அதுக்கப்புறம் நாலு எல்லோ, அப்புறம் நாலு பிங்க்கு, அப்புறம் கடைசியில் ரெண்டு எல்லோ, இது மாதிரி ரெண்டு எல்லோ இது மாதிரி உங்களுக்கு வரும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ ஒரு லைன் வந்து நம்ம ஃபுல்லுமே பின்னி முடிச்சிட்டோம். இருபத்தி நாலு ஒயர் போட்டிருக்கோம். எல்லா இதுலேயும் நாலு நாலு வருது. சைடு மட்டும் ரெண்டு எல்லோ வருது. இந்த மாதிரி நம்ம வந்து போட்டிருக்கோம். இதை வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணி விட்டுருந்தோம் இல்லையா, அந்த ஒயர்லேருந்து இந்த ஒயரை இப்படி அளந்துக்கிறோம். ஈக்குவலாக இருக்கிற அளவுக்கு அளந்து கட் பண்ணிக்கணும். இப்போ வந்து இதுதான் நமக்கு சென்டர் பகுதி.
நெக்ஸ்ட்டு வந்து நம்ம எல்லோ கலரில் பின்ன போகிறோம். இந்த மாதிரி அளந்துக்கலாம். அளந்துட்டு இதிலேருந்து நம்ம பின்ன ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரி உள்ளே விட்டு பின்னிடுங்க. அப்புறம் இது வந்து ஈக்குவலாக இருக்காங்கிறத செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து அதே மாதிரி இப்படி லூப்பை வந்து இப்படி மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இதை இப்படி சுற்றிக்கோங்க. சுற்றிட்டு இப்படி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபஸ்ட் ஒயரை விட்டு அது மேலோடி இந்த லூப் வழியாக இழுத்துருங்க. அவ்வளோதான். இப்போ இந்த ஒயரை வந்து நம்ம வச்சு நம்ம இந்த லைன் ஃபுல்லாக பின்னிட்டு பார்க்கலாம். அடுத்தது எந்த மாதிரி பின்னோம் அப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போ நம்ம வந்து ரெண்டு லைன் பின்னிட்டோம் எல்லோ கலரில். இது வந்து இதுதான் நமக்கு சென்ட்ரு. இனிமே வந்து இந்த இந்த கலரில் பின்ன போகிறோம். பிங்க் கலரில் வந்து நம்ம பின்ன போகிறோம். பிங்க் கலருக்கு வந்து இதே மாதிரி லெஃப்டில் விட்டுருக்க ஒயரை இது மாதிரி எல்லோ கலர் ஒயரை வச்சு அளந்துக்கோங்க. அளந்துட்டு அதே மாதிரி தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணி பின்ன ஆரம்பிக்க வேண்டியதான். இது மாதிரி மடிச்சுக்கோங்க. இதை இப்படியே சுற்றி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இப்படி மேலே மடிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் கீழ் பக்கமாக இருக்கிற இந்த எல்லோ ஒயர் எடுத்து இந்த பிங்க் ஒயரை விட்டுருங்க. இந்த பிங்க் ஒயர் லூப்புக்குள்ளோடி நம்ம உள்ளே விட்டு இப்படி எடுத்துட வேண்டியதான். எடுத்துட்டோம். இந்த ஒயர் ஈக்குவலாக இருக்கான்னு நம்ம செக் பண்ணிக்கணும். ஜாஸ்தி இருந்ததுன்னா நீங்கள் வந்து அதை எதை எது மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணணுமோ அது மாதிரி கரெக்டாக போகட்டும், நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்த லைன் ஃபுல்லும் நீங்கள் தொடர்ந்து இப்படியே பின்னணும். இந்த பிங்க் கலர் வந்து நாலு மேலே பின்னணும். அதே மாதிரி இங்கேயும் வந்து பிங்க் கலர் நாலு வந்து நாலு லைன் பின்னணும். மொத்தம் வந்து நமக்கு பத்து லைன் அடியில் வரும். பின்னிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வந்து நம்ம பேஸ் வந்து ஃபுல்லும் பின்னி முடிச்சிட்டோம். பத்து லைன் பின்னியிருக்கோம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து, பத்து லைன் பின்னியிருக்கோம். அப்புறம் பார்த்திங்கன்னா இதுதான் நமக்கு வந்து இதில் வந்து சென்ட்ரு, இதுதான் நமக்கு சென்ட்ரு. இந்த சென்ட்ருக்கு மேலே பார்த்தீங்கன்னா அஞ்சு லைன் பின்னியிருப்போம். எல்லோ கலரில் ஒன்று, இந்த கலரில் பிங்க்கில் நாலு. கீழே வந்து எல்லோ வந்து நம்ம பின்னலை, ஏன்னா இது நடுவில் வந்து நம்ம ரெண்டு லைன் தான் போடுறோம். அதனால் கீழே வந்து நாலு. ஸோ நாலு லைன் கீழே வருது, மேலே வந்து அஞ்சு லைன் கீழே மேலே வருது. அவ்வளோதான். மொத்தம் எல்லாம் சேர்த்து நமக்கு பத்து லைன் வருது. இப்போ எல்லா ஒயரையும் நம்ம லாஸ்ட் ஒயர் முந்தி வந்து ரன்னிங் ஒயர் வந்து நான் கட் பண்ண மாட்டேன். இதில் வந்து நம்ம அளந்து கட் பண்ணியாச்சு. ஏன்னா நம்ம ஏணிப்படி முடிச்சு போட்டு பின்னணும், அதனால் வந்து கட் பண்ணி விட்டுருக்கேன். இப்போ வந்து இந்த முக்கு, அதாவது இது பேஸ் ஃபுல்லும் பின்னிட்டோம். இனிமேல் அடுத்தது வந்து நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் ஒயர் வந்து நம்ம எடுத்துக்கலாம். இந்த எல்லோ கலர் ஒயரை எடுத்து ஒன்று ரெண்டு மூணு, நீங்கள் வந்து மூணு லைனுக்கு அப்புறம் நாலு இல்லை அஞ்சு இது மாதிரி எதுலனாலும் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இல்லை செகண்ட் இதில் கூட ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நான் வந்து மூணு இது வந்து மூணு லைன் விட்டுக்கிறேன். நாலாவது லைன்லேருந்து பின்னுறேன். ஒரு மூணு மூணு மூன்றரை இன்ச்சு இந்த மாதிரி ஒயர் வந்து விட்டுக்கோங்க. விட்டுட்டு நம்ம மடக்கணும். இந்த மாதிரி மடிக்கணும். மடிச்சுட்டு இந்த நாலாவது ஒயரில் உள்ள நாட்டை வந்து, அதாவது நாட்டு இருக்கு இல்லையா, இந்த ஒயரை வந்து இந்த மாதிரி திருப்பிக்கோங்க சுற்றி. அப்புறம் இந்த எல்லோ ஒயரை இப்படி பண்ணிக்கோங்க. ரன்னிங் ஒயர் இது. இந்த ஒயரை வந்து இது உள்ள வழியாக விட்டு எடுத்துக்கோங்க. லெஃப்ட்டு விரல் வந்து இப்படி ஸ்ட்ராங்காக பிடிச்சி வச்சுக்கோங்க. வச்சுட்டு அப்புறம் நம்ம இதை கீழே இழுத்துறோம், இதை மேலே இழுத்துறோம். அவ்வளோதான். இது வந்து இந்த ஒயர் வந்து இப்படியே இருக்கணும் நமக்கு. அப்போ தான் ரன் நமக்கு வந்து ஏணிப்படி முடிச்சு போட முடியும். என்ன வந்து நீங்கள் இதை அப்படியே பின்னி இந்த இடத்துல முக்கு அப்படியே நீங்கள் வந்து திருப்பணும். இப்போது செகண்ட் வந்து அடுத்தது இதே மாதிரி பண்ணிவிட்டு ஒரு ஒயரை விட்டு அதுக்கு ஒரு லூப் வழியாக விட்டு எடுத்துருங்க. அவ்வளோதான். இப்போ நான் இது வரை உங்களுக்கு இந்த எல்லோ கடைசி வரை பின்னிட்டு எப்படி டேர்ன் பண்ணுறது, முக்கு திருப்புறதுன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வந்து இந்த முக்கு வரை நம்ம வந்து பின்னிட்டோம். இனிமே வந்து இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை இப்படி ரன்னிங் வர இப்படி மடிச்சுக்கோங்க. இதில் இருக்கிற கடைசி நாட்டு இருக்கு இல்லையா, ஃபஸ்ட்டு இந்த இந்த இது இருக்கு இல்லையா, இந்த நாட்டிலேருந்து ஒயரை இந்த மாதிரி இப்படி சுற்றி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதே மாதிரி போட்டு இந்த லூப் வழியாக எடுத்துருங்க. அவ்வளோதான். இது வந்து முக்கு திருப்பிட்டோம். நமக்கு வந்து இது வந்து வி ஷேப்பில் வந்து உங்களுக்கு வரும். மற்றதெல்லாம் வி ஷேப்பில் வராது, ஸ்கொயர் ஷேப்பில் வரும். இந்த முக்கு திருப்புற இடம் மட்டும் உங்களுக்கு வி ஷேப்பில் வரும். நான் அடுத்தது நம்ம அதே மாதிரி இப்படி லூப் மாதிரி மடிச்சுட்டு இப்படி பண்ணி அதுக்கப்புறம் லூப்புக்குள்ளே விட்டு எடுத்துருங்க. இதே மாதிரி தான் நீங்கள் வந்து சுற்றி வர பின்னணும். பின்னிட்டு நான் வந்து ஏணிப்படி முடிச்சு போடுறது உங்களுக்கு எப்படின்னு காமிக்கிறேன். இந்த டேர்ன் ஃபுல்லுமே திருப்பிட்டு இந்த இடத்துல வந்து உங்களுக்கு காமிக்கிறேன் வந்து எப்படி ஏணிப்படி முடிச்சு போடுறது அப்படின்ட்டு. இப்போ வந்து இந்த டர்ன் வந்து நம்ம பண்ண போகிறோம். கடைசி டேர்னு மூணு ஒயர் விட்டுருந்தோம் இல்லையா, அந்த இதை வந்து நம்ம பின்னுறோம். ஃபஸ்ட்டு இந்த முக்கையும் திருப்பிட்டோம்.
அவ்வளோதான். என்னமோ வந்து இந்த ஒயர் விட்டுருக்கோம் இல்லையா, என்ன தான் வந்து இந்த ஒயர் விட்டுருக்கோம் இல்லையா, இந்த ஒயரை வந்து எப்படி இது பண்ணுறது, ஜாயின் பண்ணி நெக்ஸ்ட்டு ஸ்டெப்புக்கு எப்படி போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் ஏணிப்படி முடிச்சு போட்டு நம்ம மேலே போகிறோம். அதனால் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி இந்த ஒயர் வந்து உள்பக்கமாக இப்படி எடுத்துக்கோங்க. அப்படியே இந்த ஒயரை வந்து இந்த மாதிரி நீங்கள் இப்படி மடக்கிக்கோங்க. மடக்கிட்டு இப்படி வச்சுக்கோங்க. இந்த ஒயர் இருக்கு இல்லையா, இந்த நம்ம ஸ்டார்ட் பண்ணோம் பாருங்கள், இந்த நாட்டில் உள்ள ஒயர், இந்த பிங்க் கலர் ஒயரை இது மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்படி லூஸ் விட்டு அப்புறம் கீழே தள்ளினதுக்கப்புறம் மேலே இந்த பக்கமாக தள்ளணும். தள்ளி இப்படி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்துக்கிட்டோம் இல்லையா, இதுக்குள்ளே வந்து நம்ம வந்து இந்த ஒயரை வந்து உள்ளே விடணும். இந்த ஒயரை அப்படியே கரெக்டாக அப்படியே உள்ளே விடணும். இப்படி வச்சு இதை இப்படி விட்டுக்கோங்க. விட்டுட்டோம், இந்த மாதிரி இருக்கும். அப்புறம் இந்த ஒயரை எடுத்து இது உள் வழியாக இப்படியே எடுத்துடணும். எடுத்துட்டு நம்ம அப்படியே டைட் பண்ணணும். அதை இழுத்து இப்படியே அட்ஜஸ்ட் கீழே தள்ளி மேலே இழுத்து விட்டுறணும். இதை வந்து இந்த பக்கமாக இப்படி தள்ளி விட்டுறணும். இதுதான் வந்து நமக்கு ஏணிப்படி முடிச்சு. இப்போ இந்த ஒயர் வந்து உள் பக்கமாக எடுத்து இப்படியே கொண்டு வரணும். இல்லையா, உள் பக்கமாக இப்படி போயிடும். நம்ம உள் பக்கமாக இப்படி கொண்டு வந்து அடுத்த நாட்டுக்குள்ளே நம்ம வந்து இது பண்ண போகிறோம். நீங்கள் வந்து இதை டைட்டாக வந்து பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இந்த ஒயர், இந்த எல்லோ ஒயர் இருக்குல்லையா, ரன்னிங் ஒயர், இதை இப்படி பண்ணிவிட்டு இந்த இதுக்குள்ளே தான் நம்ம நாட்டை போட்டு இழுத்துருக்கோம். அடுத்த இதுலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். இப்படி சுற்றிக்கோங்க, இப்படி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் எப்பவும் போல் நாட்டு, அவ்வளோதான். இதை வந்து நீங்கள் இழுத்து டைட் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். நமக்கு வந்து இந்த உள் பக்கம் வந்து இந்த மாதிரி இருக்கும், இந்த மாதிரி இருக்கும். அப்புறம் நம்ம இது ஏற்கனவே உள்ளே விட்டுருக்கோம் பாருங்கள். இதை வந்து உள் பக்கமாக இந்த மாதிரி ஒரு நாட்டுக்குள்ளே அப்படி சொருகி விடுங்க. நல்லா டைட் பண்ணி இப்படி சொருகி விட்டுக்கோங்க. இந்த ஒயரை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டே போட்டுட்டு அப்படியே கட் பண்ணணுன்னா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் நாலு இதுக்குள்ளே வந்து போட்டு முடிச்சிட்டேன், அவ்வளோதான். இந்த லைன் வந்து நமக்கு கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இந்த லைன் ஃபுல்லும் ஒரு லைன் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அடுத்த லைன் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணி எடுத்திருக்கோம். இனிமேல் அடுத்ததாக வந்து அப்படியே தொடர்ந்து நம்ம பின்னணும்.
இதே மாதிரி நம்ம நீங்கள் ஃபுல்லும் தொடர்ந்து இந்த லைனில் வந்ததுக்கப்புறம் மறுபடியும் ஏணிப்படி முடிச்சு நீங்கள் ஒவ்வொரு ஸ்டெப்பும் ஏணிப்படி முடிச்சு தான் வரணும். இந்த எல்லோ கலர் வந்து நமக்கு நாலு லைன் ஃபஸ்ட்டு நம்ம போட்டுக்கணும். அதுக்கப்புறம் பிங்க் கலர் போடுவோம். ஸோ ஃபஸ்ட்டு நாலு லைன் இது உங்களுக்கு ஒரு லைன் நான் போட்டு முடிச்சிட்டேன். இது செகண்ட் லைன் ஜாயின் பண்ணியிருக்கேன். இன்னும் தேர்ட் லைன் எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படின்னு நான் வந்து காமிக்கிறேன். இப்போது ரெண்டு லைன் ஃபுல்லும் நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இனிமேல் வந்து ஏணிப்படி முடிச்சு இதில் ஜாயின் பண்ணி அடுத்த ஸ்டெப் எப்படி போகிறது பார்க்கலாம். ஏணிப்படி முடிச்சு போடலாம். இதே தான் நீங்கள் இதை இப்படி எடுத்து லூஸ் பண்ணிக்கிறீங்க. லூஸ் பண்ணிவிட்டு இதை இந்த மாதிரி இப்படி சொன்னேன் இல்லையா, இந்த மாதிரியே வச்சுட்டு இந்த லூப் வழியாக இந்த லூப் வழியாக விட்டுக்கிறோம். இந்த பிங்க்குள்ளே எல்லோவை விடுறோம். விட்டுட்டு இந்த ஒத்த ஒயர் இருக்கு இல்லையா, இதை வந்து இந்த லூப் வழியாக எல்லோ லூப் வழியாக இப்படி போட்டுட்டு இப்படியே வச்சுட்டு இதை நம்ம இப்படியே உள் பக்கமாக இப்படியே டைட் பண்ணி இழுத்துடுறோம். மேல் பக்கமாக இப்படி இழுத்துடணும். இழுத்துட்டு இந்த ஒயர் வந்து இப்படி உள் பக்கமாக போயிடணும். எல்லோ ஒயர் வந்து உள் பக்கமாக போயிடுச்சுன்னா உங்களுக்கு கரெக்டாக இப்படியே வந்துடும். இப்போ இந்த முடிச்சு போட்டோம். இனிமேல் இந்த ரன்னிங் ஒயர் உள்ளே இருக்குது, உள் பக்கமாக இருக்கும். இப்படியே எடுத்துகிட்டு வந்து நீங்கள் இந்த இதில் தான் நம்ம முடிச்சு போட்டோம். இனிமேல் அடுத்த லைன் அடுத்த லைன் போகிறதுக்கு அடுத்த நாட்டிலேருந்து இப்படி நம்ம எதில் முடிக்கிறோமோ முடிச்சுட்டு அடுத்த நாட்டிலேருந்து ஸ்டார்ட் பண்ணோம். அப்போ தான் அடுத்த லைன் போக முடியும். இப்படியே போயிட்டு பின்னிடுங்க. நல்லா டைட்டாகவே பண்ணுங்கள், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ நமக்கு வந்து ரெண்டு ஏணிப்படி முடிச்சு போட்டிருக்கோம். ஸோ உங்களுக்கு ரெண்டு லைன் வந்து தெரியுது. இதே மாதிரி நீங்கள் ஒவ்வொரு ஸ்டெப்பும் வந்து ஏணிப்படி முடிச்சு போட்டு தான் பின்னணும். இப்போது நம்ம வந்து எல்லோ கலர் ஒயரை வச்சு நான் ரெண்டு லைன் பின்னியிருக்கேன். இன்னும் ரெண்டு லைன் பின்னணும். இதே மாதிரி ஏணிப்படி முடிச்சு போட்டே நீங்கள் மொத்தம் நாலு லைன் பின்னணும். நானும் அதேமாதிரி நாலு லைன் பின்னிட்டு அடுத்தது பிங்க் கலர் ஒயர் இதில் எப்படி சேர்க்குறது அப்படின்னு நான் காமிக்கிறேன். இப்போது வந்து மொத்தம் நாலு லைன் நான் வந்து பின்னி முடிச்சிட்டேன். ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு லைன் எல்லோ கலர் வந்து நம்ம பின்னி முடிச்சிருக்கோம். இந்த ஒயரை வந்து நம்ம வந்து கட் பண்ணக்கூடாது. ஏணிப்படி முடிச்சு போட்டு முடிச்சிட்டோம். இனிமேல் அடுத்த லைன் வந்து நம்ம பின்னணும். இப்படி எடுத்து பின்னணும். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் அடுத்த லைனில் நம்ம வந்து பிங்க் கலர் ஒயர் போட போகிறோம். அடுத்தது இதே மாதிரி நம்ம நாலு லைன் போடணும். ஸோ நம்ம வந்து இதில் முடிச்சிருக்கோம், இந்த லைனில் தான் முடிச்சிருக்கோம். ஸோ இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணோம். இவ்வளோ ஒயர் விட்டுக்கோங்க. விட்டுட்டு நம்ம நார்மலாக இப்படி வந்து பண்ணுறோம். இது மாதிரியே சொன்னால மூணு இன்ச்சில் ஒரு நாலு இன்ச்சு அந்த மாதிரி விட்டுக்கோங்க உள்ளே சொருகிறதுக்கு. விட்டுட்டு இது மாதிரி மடித்து லூப் மாதிரி எடுத்துக்கோங்க. எடுக்கு எடுத்துட்டு இந்த மாதிரி எடுத்துகிட்டு இந்த ஒயரை வந்து இப்படி சுற்றி இதை மட்டும் சுற்றி எடுப்போம் இல்லையா, இது வந்து உள் பக்கம் நமக்கு வந்து ஏற்கனவே இந்த running yellow colour running wire இருக்குது பாருங்கள். இந்த ரன்னிங் ஒயரையும் சேர்த்து நம்ம வந்து சுற்றணும். இதை மாத்திரம் சுற்றுவோம் நார்மலாக நாட் போடும்போது. இப்போ இதையும் சேர்த்து இப்படி நீங்கள் சுற்றுவோம் சுற்றணும். சுற்றினா நமக்கு வந்து அடுத்த லைனுக்கு இது வந்து வந்துடும். இதே மாதிரி நாலு லைனுக்கும் வரும்போது அடுத்த லைனில் நீங்கள் வந்து அஞ்சாவது லைனில் பின்னுறது இந்த எல்லோ கலர் ஒயரை வச்சு தொடர்ந்து நம்ம பின்னிட்டே இருக்கலாம். அப்போ இந்த ஒயரை அதே மாதிரி உள்ள லூப் வழியாக எடுத்து அப்படியே வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா என்ன இது இப்படி பண்ணுறோம், இது வழியாக லூப் வழியாக எடுத்துடுறோம், அவ்வளோதான். அந்த எல்லோ கலர் ஒயரை நீங்கள் வேறு ஒன்றும் பண்ண வேண்டாம். ஒரு லூப்புக்குள்ளே, அதாவது ஒரு நாட்டுக்குள்ளே நம்ம விட்டுருக்கோம், அவ்வளோதான். இனிமேல் இந்த ஒயர் வந்து நமக்கு எதுக்கு அப்படியே இருக்கும். இதில் அடுத்த லைனில் தான் நம்ம என்ன இது வந்து வரோம். இது உள்ளே எப்படி இருக்கட்டும். என்ன இந்த இதை விட்டுருங்க. இனிமேல் அடுத்தது நம்ம அடுத்த லைனில் உள்ள நாட் இருக்கு இல்லையா, அதில் உள்ள ஒயர் எடுத்து நம்ம தொடர்ந்து பின்ன போகிறோம், நார்மலாக பின்ன போகிறோம். இனிமேல் அதை வந்து உள்ளே விட வேண்டியதில்லை. அடுத்த ஸ்டெப்பு வரும்போது அடுத்த நாட்டுக்குள்ளே நீங்கள் வந்து விட வேண்டியிருக்கும், அவ்வளோதான். இது உள்ளே அப்படியே இருக்கும், ஜாயின்லேயே தான் இருக்கும் நமக்கு. இந்த மாதிரி இதுக்குள்ளே இருக்கும். நம்ம தொடர்ந்து இந்த லைன் தொடர்ந்து அப்படியே பின்ன வேண்டியதான். இது ஃபுல்லாக அப்படியே பின்னிட்டு வந்துட்டு இதில் வந்து ஏணிப்படி முடித்து இப்படியே இந்த பிங்க் கலர் ஒயர் வச்சு நம்ம அப்படியே போடணும். இந்த ஒயரை வந்து இது வழியாக உள் பக்கம் சொருவிடணும். இந்த பக்கம் நாட் போட்டிருப்போம், அதை சொருவிடணும். ஏற்கனவே இதுக்கு எப்படி சொல்லி கொடுத்தனோ அதே மாதிரி தான் வரணும். ஆனால் அந்த உள் ஒயர் மாத்திரம் நமக்கு என்னென்னா உள்ளே இருக்கிற அந்த எல்லோ கலர் ரன்னிங் ஒயர் மட்டும் அந்த நாலு பிங்க்கு பிங்க்கு லைன் வரும் இல்லையா, அந்த லைனுக்குள்ளே இந்த ஒயர் வந்து விட்டு விட்டு அப்படியே வரிசையாக நாலு லைன்லேயே வந்துடணும். வரும்போது அடுத்த அஞ்சாவது லைனில் எல்லோ கலர் வச்சு நம்ம பின்னுவோம். அப்போது இந்த பிங்க் ஒயர் உள்ளே வரும். அந்த மாதிரி தான் இது வந்து தொடர்ந்து பின்னணும். ஸோ இந்த இதை வந்து நான் பிங்க் ஃபுல்லும் பின்னிட்டேன். அடுத்தது எல்லோ வந்து எப்படி அப்படியே கண்டினியூ பண்ணி மேலே வருது அப்படின்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போது நம்ம வந்து இதில் இந்த கலர்லேயே நான் வந்து நாலு வந்து ஏணிப்படி முடிச்சு போட்டு பின்னிட்டேன். இனிமே வந்து அடுத்த லைன் வந்து நம்ம தொடர்ந்து பின்னோம். ஏற்கனவே yellow colour wire running wire இதுக்குள்ளே தான் இருக்குது. அப்படியே நாலு இதுலேயும் கொண்டுட்டு வந்திருக்கோம். ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாலு இதுலேயும் நம்ம உள்ளோடி கொண்டு வந்திருக்கோம். ஏணிப்படி முடிச்சும் நம்ம போட்டுட்டு தான் வந்திருக்கோம். இனிமே வந்து இப்போ ரெண்டு ரன்னிங் ஒயர் இருக்குது. நம்ம வந்து இனிமேல் இதுக்கப்புறம் நாலாவது இந்த நாலும் போட்டு முடிச்சிருக்கோம். இனிமேல் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எல்லோ கலர் ஒயர் வச்சு பின்ன போகிறோம். இதை ஏணிப்படி முடிச்சு போட்டு இதோட ஸ்டாப் பண்ணியிருக்கோம். ஸோ இதை வந்து இனிமேல் அடுத்த லைன்லேருந்து இந்த நாட்டுக்கு அடுத்த நாட்டிலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
ரன்னிங் ஒயரில் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்படி சுற்றும் போது ஏற்கனவே அங்கே அந்த இது ஒயர் விட்டோம்ல, அதே மாதிரி இந்த ரன்னிங் ஒயரையும் இதுக்கு அடியிலோடி இந்த மாதிரி இதுக்கு கீழோடி வருது. இதை இப்படியே சுற்றி இப்படி எடுத்துக்கிறோம். இதை வந்து இப்படி வச்சுக்கிறோம். இதை இப்படி இந்த இது ஒயரை வந்து இது மாதிரி வச்சு இந்த லூப்பை மட்டும் இல்லை இதையும் சேர்த்து நம்ம சுற்றி இப்படி எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் இந்த எல்லோ ஒயரை எடுத்து இப்படி பண்ணிவிட்டு இந்த ஒயரை எடுத்து இப்படி பண்ணி எடுத்து விட்டுறோம். லூப் வழியாக எடுத்துட்டோம். இப்போ இது உள்ளே வந்து இந்த ஒயர் இருக்குது. இனிமேல் இந்த ஒயரை விட்டுருங்க. இனிமேல் ஏ வெறும் எல்லோ ஒயரை வச்சு நம்ம இது மாதிரி எடுத்து சுற்றி பின்னிட்டே போக வேண்டியதான். இதுவும் வந்து நமக்கு நாலு லைன் வரும். நீங்கள் நாலு லைன் இது மாதிரி தொடர்ந்து பின்னுங்க. நாலு லைனும் தொடர்ந்து பின்னும்போது நான் ஒவ்வொரு நாட்டுக்குள்ளேயும் இது கரெக்டாக வந்து வந்து அடுத்த ஸ்டெப்பில் ஒவ்வொரு இதுலேயும் வரணும். வந்துட்டு அடுத்தது வந்து எல்லோ ஒயரை விட்டுட்டு மறுபடியும் நாலு லைன் வந்து பிங்க் கலர் வச்சு பின்னலாம். அதுக்கப்புறம் இது முடிச்சுட்டு இது இந்த மாதிரி மாறி மாறி நாலு லைனுக்கும் வந்து நம்ம போட்டு பின்னிட்டே இருக்க வேண்டியதுதான். இப்போ இது ஃபுல்லாக வந்து நான் ஃபுல்லும் பின்னி முடிச்சிட்டேன். இது வந்து உங்களுக்கு எல்லோ நாலு லைனு, பிங்க்கு வந்து நாலு லைனு, அப்புறம் எல்லோ நாலு லைனு, பிங்க்கு நாலு லைனு, கடைசி முடிக்கும்போது எல்லோ வந்து அஞ்சு லைன். எதுக்கு அப்படின்னு சொன்னோன்னா ஒரு லைன் வந்து நமக்கு உள் பக்கமாக போயிடும். இப்படி சொருகும்போது கரெக்டாக நமக்கு வெளியில் நாலு லைன் வந்துடும். அதனால் இத்தனை லைன் உங்களுக்கு வருது. மொத்தம் இருபத்தோரு லைன் வருது. நான் இருபத்தோரு லைன் வந்து பின்னி முடிச்சிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா இதோட முடிச்சிருக்கேன். இதோட முடித்து ஒயர் வந்து இவ்வளோ இருக்குது. பிங்க்கில் வந்து எனக்கு ஒயர் வந்து கம்ப்ளீட்டாக காலி ஆகிடுச்சி. இதில் மட்டும் எல்லோ கலரில் கொஞ்சம் ஒயர் இருக்குது. இது நான் வந்து உள் ஒயர் வேறு கலர் போட்டு ஹேண்டில் வந்து இதை வெளி ஒயராக போட்டு பின்னலான் இருக்கேன். அவ்வளோதான் நமக்கு மெஷர்மெண்ட்டுக்கு கிடைக்கும். உள் ஒயர் உங்களுக்கும் பத்தலைன்னா வேறு கலர் உள் ஒயரை போட்டுக்கோங்க. வெளியில் வந்து இந்த கலர் ஒயரை போட்டு பின்னிக்கலாம். ஒயரை வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். கட் பண்ணி எடுத்துகிட்டு எங்கே சொருகணும் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். ஒரு மூணு மூன்றரை இன்ச்சு இப்படி விட்டுக்கோங்க. விட்டுட்டு கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிட்டோம். இப்போ வந்து நம்ம எப்படி வந்து முடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மல் கூடைக்கு வந்து அதாவது நார்மலாக நம்ம வந்து ஏணிப்படி முடிச்சு போடலான்னா இப்படியே ரிட்டன் சொருகிடுவோம். ஆனால் இதில் வந்து அப்படி பண்ணக்கூடாது. இங்கே ஏற்கனவே நம்ம இந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த ஸ்டார்ட் பண்ணிட்டு அது பக்கத்தில் தான் முடிச்சிருப்போம். அதனால் ஏணிப்படி முடிச்சு போட்டு தான் இதை வந்து நீங்கள் ஃபினிஷ் பண்ணணும். ஃபஸ்ட்டு இந்த கடைசி நாட்டை, அதாவது இந்த இருக்கு இல்லையா, இங்கேருந்து தானே ஸ்டார்ட் பண்ணோம். இந்த நாட்டை வந்து பக்கத்தில் இருக்க இந்த நாட்டை வந்து நம்ம இது மாதிரி பண்ணிக்கிறோம். லூஸ் விட்டுக்கோங்க. விட்டுட்டு அப்புறம் மேல் பக்கமாக இது மாதிரி தள்ளி லூஸ் விட்டுக்கோங்க. இந்த மாதிரி லூஸ் விட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ அளவுக்கு லூஸ் வேணுமோ அந்த அளவுக்கு இதை லூஸ் விட்டுக்கோங்க. அப்புறம் இது இப்போ கட் பண்ணோம் இல்லையா, இந்த ஒயரை வந்து இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு மேல் பக்கமாக மடிச்சுட்டு இந்த லூப்புக்குள்ளே நீங்கள் விடுங்க. இந்த லூப்புக்குள்ளே விடுங்க. விட்டுட்டு இந்த ஒயர் இருக்குல்லையே, இந்த எல்லோ ஒயரு, அந்த ஒயரை வந்து மேல் பக்கமாக இப்படி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த உள் இந்த மடித்த ஒயரை உள் பக்கமாக இப்படி வச்சுட்டு இதை இப்படி இழுத்துருங்க. இதை உள் பக்கமாக இழுத்து விட்டுருங்க. இழுத்து விட்டுருங்க. இழுத்து விட்டிங்கன்னா அவ்வளோதான். என்னமோ வந்து நீங்கள் இதுக்குள்ளே எல்லா நாட்டுக்குள்ளேயும் நம்ம வந்து சொருகி விட்டுடலாம். வரிசை ஸ்ட்ரெயிட்டாக வந்து நீங்கள் சொருகி விட்டுற வேண்டியதுதான். அது பக்கத்து நாட்டிலேருந்து நீங்கள் இப்படியே ஸ்ட்ரெயிட்டாக இதுக்கு நேராக இப்படியே சொருகி விட்டுருங்க. சொருகி விட்டுட்டிங்கன்னா முடிஞ்சிச்சு. அப்புறம் நம்ம இந்த மாதிரி எடுத்து உள் பக்கமாக எல்லாத்தையும் சொருகிருங்க. எத்தனை நாட்டு வருதோ அத்தனை நாட்டுக்குள்ளே சொருகுங்க. அப்புறம் வந்து ஹேண்டில் வந்து நம்ம போட்டுற வேண்டியதான். ஹேண்டில் வந்து உங்களுக்கு மெஷர்மெண்ட் வந்து எவ்வளோன்னு நான் சொல்கிறேன். கூட வந்து நம்ம பின்னி முடிச்சிட்டோம். ஹேண்டிலும் நான் போட்டு முடிச்சிட்டேன். கூடைக்கு வந்து ஹேண்டில் வந்து சிங்கிள் கலரில் தான் போட்டிருக்கேன். ஆல்ரெடி போட்ட மாதிரி தான் போட்டிருக்கேன். இது உள்ளே வந்து நான் வேறு கலர் ஒயர் வந்து கொடுத்துருக்கேன். எக்ஸ்ட்ரா ஒயர் வேறு ஏதாவது கலர் இருந்தால் நீங்கள் கொடுங்க. ஏன்னா மேலே போடுறதுக்கு மட்டும்தான் நம்மக்கிட்ட ஒயர் இருந்தது. மிச்சம் ஒயர் உள் போ உள்ளே போடுறதுக்கு நம்மக்கிட்ட ஒயர் காலி ஆகிடுச்சு. அதனால் நீங்கள் வேறு ஏதாவது ஒரு கலர் வந்து உள்ளே போட்டுக்கோங்க. வெளியில் தெரியாத மாதிரி நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. இதுதான் ஏணிப்படி முடிச்சு போட்ட கூடை. நமக்கு வந்து இடையில வந்து மாறி மாறி வரும் கலர்ஸ் வந்து எல்லோ வரும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிங்க் வரும், அப்புறம் எல்லோ வரும், அப்புறம் பிங்க் வரும். இந்த மாதிரி நம்ம உள்ளே எப்படி போ வெளியில் எப்படி பின்னுனமோ அதே தான் உங்களுக்கு வந்து உள்ளே வந்து ஏணிப்படி முடிச்சு வரும். கூட வந்து இது வந்து நல்லா அகலமாக இருக்கும். உங்களுக்கு வந்து காய்கறிலாம் வாங்குறதுக்கு இது சூப்பராக இருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு இந்த கூடையோட வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னு சொன்னோன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.